வணக்கம். அரசியல் விமர்சகராக அறியப்பட்ட savukku shankar அவர்கள் நேற்றைய தினம் காலையில் தேனியில் கைது செய்யப்பட்டிருக்காரு. தேனிக்கு முதல்ல ஏன் போனார்? அதுவும் இந்த சமயத்தில். அப்போ தேனியில் போய் தலைமறைவாக இருந்தாரா, இல்லைன்னா தேனி வழியாக கேரளாவுக்கு தப்பித்து போக திட்டமிட்டாரா, இல்லை தேனியில் யாரையும் பார்க்க போனாரா அப்படின்னு முதல் கேள்வி. தேனியில் வச்சு கோயம்புத்தூர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு கோயம்புத்தூர் கொண்டு போகப்படுறாரு. கொண்டு போகிற வேலையில் தாராபுரத்தில் ஒரு பெரிய விபத்து ஏற்படுது. சவுக்கை கொண்டு போன காவல்துறை வாகனமும் அந்த பக்கம் வந்து ஒரு காரும் மோதினதில் வந்து கார் வந்து அப்பளம் போல் நொறுங்கிருச்சு. அப்போ அந்த புகைப்படங்களையும் செய்தியையும் பார்க்குறப்ப சமூக வலைதளங்களில் வந்து சவுக்கை வந்து ஏதோ பண்ண போகிறாங்க, படத்தில் வர்றது போல் இருக்குது இந்த காட்சி, savukku உயிருக்கு ஆபத்து அப்படின்னு எழுத தொடங்கினாங்க. அப்புறம் வந்து சவுக்கோட ரெண்டு கால்களும் உடைக்கப்பட்டிருக்கு, அவர் சிறைக்குள்ளே வச்சு ஒட்டுமொத்தமாக அவர் கதை முடிக்கப்படலாம் அப்படின்னு இன்னொரு தரப்பு எழுதினாங்க. அதுக்கு பிறகு இதெல்லாம் பொய், அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சு. savukku மட்டும் கைது செய்யப்படல, சவுக்கோட வாகன ஓட்டுநர் அப்புறம் இன்னொருத்தர்னு ஒட்டுமொத்தமாக 3 பேர் கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டதில் வந்து கஞ்சா வழக்கும் அவங்க மேலே போடப்பட்டிருக்கு. சவுக்கோட வாகனத்தை வந்து கஞ்சா இருந்துச்சு, அது யார் பயன்படுத்தினா, savukku பயன்படுத்தினாரா, இல்லை அவரை சார்ந்த 2 பேரும் பயன்படுத்தினாங்களா, இல்லை வந்து காவல்துறை வந்து கஞ்சா பொட்டலத்தை வச்சுட்டு பொய்யா வழக்கு போடுதா அப்படிங்கிற கோணத்துலையும் கேள்விகள் வாத பிரதிவாதங்கள் நிகழ்ந்து பண்ண இருக்குது. ஏன்னா 91 96 ஆட்சி காலத்தை ஜெயலலிதா அம்மையார் வந்து வழக்கு போடணும்னா காவல்துறை வந்து கஞ்சா பொட்டலத்தை வைக்கும், அதே போல் வச்சாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வைக்கப்படுது. இது ஒரு பக்கம். அதாவது போதைப் பொருட்களை பற்றி பேசி வந்த savukku இன்றைக்கி போதைப் பொருட்கள் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருக்காருங்கிறத சமூக வலைதளங்களில் வெந்தியாக பார்க்குறாங்க. அதை கடந்து ஏன் இதில் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னா, redpix சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் வந்து காவல்துறை அதிகாரி செந்தில்வேலன் குறித்து சில கருத்துன்னு சொல்கிறதான்னு தெரியல, அதை பேசியிருந்தார். அதாவது செந்தில்வேலன் மேலே காவல்துறை சார்ந்த பெண்கள் வந்து காதல் வயப்படுறாங்க, ஏன்னா உயர் அதிகாரி அவரை வச்சு காரியம் சாதிச்சுக்கலாங்கிறதுக்காக காதல் வயப்படுறாங்க. அப்புறம் செந்தில்வேலனோட வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய திருநங்கையோட நெஞ்சில் வந்து இவரோட பேர் பச்சை குத்தப்பட்டிருக்கு, என்ன நடக்குது, அப்புறம் அவர் காவல்துறை அதிகாரி இல்லை, அவர் பொறுக்கி அப்படின்னு கடுமையாக ஏக வசனத்தில் பேசியிருந்தார். அதை அடிப்படையாக வச்சு தான் அவரை கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் கூடுதலாக அந்த கஞ்சா வழக்கம் போட்டிருக்காங்க. அவர் நேற்று காலை கைது செய்யப்பட்டாலும் ஆனால் அவர் கைது செய்யப்படுவாங்கிறத வந்து ஏற்கனவே சமூக வலைதளங்கள் வந்து நமக்கு சொல்லிக்கொண்டே இருந்தது. எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று தான் savukku கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறது. ஏன்னா savukku ஊடகத்தை சேர்ந்த கார்த்திக்ங்கிற ஒரு வழக்கறிஞர் தொழிலுக்கு படிக்கக்கூடிய ஒரு தம்பி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு இப்போ பிணையில் வெளில வந்திருக்காரு. அதே போல் சவுக்கோட ஆதரவாளராக அறியப்படக்கூடிய வேலுமுருகன் ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் savukku ஊடகத்தில் நெறியாளராக பணிபுரியக்கூடிய லியோன்னு ஒரு தம்பி, அவர் வந்து காவல்துறையால் இன்னைக்கு வரைக்கும் தேடப்பட்டு வர்றாரு. இதனால சவுக்கும் விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படின்னு செய்திகள் வந்தவன இருந்துச்சு. ஆனால் அது உடனடியாக அடுத்த நாளே நிகழும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. இந்த சமயத்தில் savukku 2 சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்ட பிறகு 2 சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். ஒன்று redpix, இன்னொன்று வந்து ஃபோர்த் எஸ்டேட் தமிழ். இந்த பேட்டிகளில் வந்து சவுக்கோட அந்த பேச்சுகளை பார்க்குறப்ப ஒரு ஏற்ற இறக்கம் தென்பட்டுச்சு. முதல் பேட்டியை பார்க்குறப்ப ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியில் இருக்காரு அப்படின்னு தென்பட்டுச்சு. ரெண்டாவது ஃபோர்த் எஸ்டேட் தமிழுக்கு கொடுக்குற பேட்டியை பார்க்குறப்ப savukku நிதானமாக இல்லை, நிலை தடுமாறுறாரு அப்படின்னு பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த சமயத்தில் அவர் முழுமையாக கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருக்காரு. என்ன ஒன்றுன்னா, இந்த ஆட்சி காலத்தில் savukku சிறைப்படுத்தப்படுவது இது முதல் முறையில். ரெண்டாவது முறை ஏற்கனவே வந்து நீதிமன்ற மாவட்ட நீதிபதிகள் குறித்து ஒரு கருத்தை இதே redpix சேனல் தான் சொல்லியிருந்தார். மாவட்ட நீதிபதிகளை வந்து வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய விதவைகளாக இருக்கக்கூடிய பெண்களை வந்து அவங்க அழகாக இருந்தாங்கன்னா அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க மாவட்ட நீதிபதிகள். அவங்க அப்படி அந்த பெண்கள் போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேலை செய்ய வேண்டியதில்லை, நல்லா சொகுசாக இருந்துக்கிட்டு பணம் சம்பாதிக்கலாம்னு அவங்கள பற்றி ரொம்ப கீழமையான ஒரு கருத்தை வந்து savukku வந்து தெரிவிச்சிருந்தார். அதுக்காக முதல் முறையாக savukku இந்த ஆட்சியில் கைது செய்யப்பட்டார். அதே போன்ற ஒரு கருத்தை தான் இப்பயும் காவல்துறை குறித்து சொல்லி கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் முதல் தடவை கைது செய்யப்பட்டதுக்கும் இப்போ கைது செய்யப்பட்டதற்கும் மலைக்கும் மடுவுக்குமான மாறுபாடு இருக்குது. முதல் தடவை கைது செய்யப்பட்டப்ப கூட வந்து கைது செய்யப்பட்டப்ப வந்து அந்த சவுக்கோட கருத்தில் வந்து ஏற்பு இல்லை, முரண்பாடு இருக்குது, savukku இவ்வாறு பேசியிருக்கக்கூடாது, இவ்வளோ கொச்சையாக கீழ்த்தரமாக சொல்லியிருக்கக்கூடாதுன்னு ஒரு கருத்தை கொண்டு வந்தால் கூட இந்த கைது நடவடிக்கைங்கிறது அதீதமானது. இது கைதுங்கிற அளவுக்கு போயிருக்க தேவையில்லை, வெறும் வழக்கை போட்டு வழக்கை எதிர்கொண்டு வச்சிருக்கலாம், கைதுங்கிற அளவுக்குலாம் போயிருக்க தேவையில்லை. savukku வந்து ஒரு அரசியல் விமர்சகர் வந்து சமகாலத்தில் வந்து ஆட்சி அதிகாரத்தோட தவறுகளை சுட்டி காட்டுறாரு, savukku போன்ற ஆட்கள் தேவை அப்படின்னு 2022 22ஆம் ஆண்டு வந்து savukku கைது செய்யப்பட்டப்ப இதே போன்ற ஒரு பார்வை வைக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு சவுக்கோட விடுதலைக்காக ஐயா தடா ரஹீம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வந்து ஒருங்கிணைப்பு செஞ்சார். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தன்னெழுச்சியாக வர்ற அளவுக்கு இளைஞர்கள் வந்து பல ஊர்களிலிருந்து வர்ற அளவுக்கு savukku மேலே வந்து ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு, நல்ல மதிப்பு இருந்துச்சு. ஆனால் இந்த 2 ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் அந்த மதிப்பை ஒட்டுமொத்தமாக உடைச்சி தன்னோட பிம்பத்தை நொறுக்கிக்கிட்டதில் சவுக்குக்கு ஒரு முதன்மையான பங்கு உண்டு. அந்த 2022ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு 2 மாத காலம் வந்து சிறையில் இருந்தார். அதுக்கு பிறகு வெளில வந்தார். சவுக்குக்கான மதிப்பு கூடிச்சு. ஆனால் savukku தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார், தன்னோட போக்கை வந்து ஒட்டுமொத்தமாக மாற்றிக்கிட்டாரு. அதுக்கும் பிறகு சவுக்கோட மதிப்பு குறைஞ்சு குறைஞ்சி கழுதை தெரிஞ்சு கட்டளம்பு ஆன கதையாக இப்போ savukku கைது செய்யப்படுறப்ப அவருக்காக குரல் எழுப்புவதற்கு பெருசாக ஆளே இல்லை. அவரை சார்ந்தவங்க, அவரை சார்ந்த அந்த வட்டம், அவரோட நலம் விரும்பிகள் தவிர்த்துட்டு பெருசாக வந்து இயக்கங்கள் கட்சிகள்னு யாருமே சவுக்குக்கு வந்து குரல் எழுப்ப முடியலை. ஏன்னா savukku தரப்போட அந்த வாதம்ங்கிறது அப்படிப்பட்டதான் இருக்குது. சவுக்குங்கிறவர் வந்து ஒரு அறம் பேசக்கூடிய, ஒரு நியாயம் பேசக்கூடிய, எல்லா தரப்பையும் வந்து அலசி ஆராய்ஞ்சு எது நியாயமோ அதை அந்த பக்கம் நிற்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து இல்லை. சவுக்குங்கிறவர் வந்து தனிப்பட்ட விருப்ப அடிப்படையில் தான் நிலைப்பாட்டை எடுத்தார். இப்போ உதாரணம் சொல்லணும்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் 2021 சட்டமன்ற தேர்தல் உட்பட அதுக்கு முன்பு வரைக்கும் வந்து திமுக கடுமையாக ஆதரிச்சு கொண்டிருந்தவர், திமுகவோட பல நிலைப்பாடுகளை நியாயப்படுத்தி பேசி கொண்டிருந்தவர் savukku shankar. 2021க்கு பிறகு கொஞ்சம் திமுக விமர்சிக்க தொடங்குறாரு. அப்புறம் அரசு வந்து இவர் கைது செய்யப்படுறப்ப அந்த நீதிபதிகள் மாவட்ட நீதிபதிகளை பற்றி பேசினப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு உள்ள தள்ளுறப்ப உள்ள காவல்துறை வந்து இவருக்கு துன்புறுத்தல் கொடுக்குது, குடைச்சல் கொடுக்குது. அதுக்கு எதிர்வினையாக பழி வாங்கும் விதமாக திமுகவுக்கு எதிராக தனிப்பட்ட தாக்குதலை தொடங்குறாரு. தொடங்கின பிறகு பார்த்தீங்கன்னா 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அது வரைக்கும் திமுகவையும் அதிமுகவையும் சரிசமமாக விமர்சித்து வந்த savukku ரெண்டு தரப்பையும் போட்டு விளாசு விளாசன் விளாசம் savukku அதுக்கும் பிறகு நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு முன்பாக நினைக்கிறேன் அதிமுகவோட ஒரு மாநாடு நடக்குது. அந்த அதிமுகவோட மாநாட்டில் போய் அங்கே கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்ட கள ஆய்வுங்கிற பேரில் ஏதோ பண்ணாரு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது அதிமுகவுக்கு ஆலோசகராக செயல்பட்டார். அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது எடுத்தார். அதுக்கு முன்னாடி வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி பழனிசாமி குறித்து கடுமையான விமர்சனங்களை வச்சு வந்தவர். அதோட அப்படியே நிலைப்பாடு மாறுது. பாஜகவை வந்து எந்த விதத்திலும் ஏற்க முடியாது, பாஜகவோட சமரசமே இல்லை அப்படின்னு பாஜக விமர்சித்து வந்த savukku அந்த சிறைக்கு பிறகு கூட தன் நிலைப்பாட்டை மாத்திக்கிறாரு. Annamalai யோட ஒரு உறவு பண்றாரு. Annamalai பரவாயில்லைங்கிற நிலைப்பாட்டுக்கு போறாரு. பாஜகவை திமுகவுன்னா பாஜக பரவாயில்லைங்கிற ஒரு நிலையை எடுத்துடுறாரு. அந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோட அந்த ஒளி நாடா, அதாவது Udhayanidhi Stalin உம் சபரீசன் சேர்ந்து 30,000 கோடியை கொள்ளையடிச்சாங்கிற ஒளி நாடாவை வந்து Annamalai யும் சவுக்கும் ஒரே நேரத்தில் வெளியிட்டாங்க. அப்படி Annamalai யோடைய ஒரு இணக்கப்பாட்டோட savukku இருந்தார். அதிமுகவோட ஆதரவு நிலைப்பாட்டிலையும் அவர் இப்போது வரைக்கும் இருந்து வர்றாரு. நடந்து முடிஞ்ச 2024 அந்த பாராளுமன்ற தேர்தலில் வெளிப்படையாக முழுமையாக அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து வந்து savukku வேலை பார்த்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு இடையில இந்த savukku ரெண்டு பேட்டி கொடுத்தப்ப உணர்ச்சி வயப்பட்டோ இல்லை விரக்தி அடைஞ்சோ இல்லை வந்து ஒரு ஆற்றாமையிலையோ savukku வந்து ஒரு உண்மையை சொல்லிட்டார். அது ஃபோர்த் எஸ்டேட் தமிழில் கொடுத்த பேட்டில் என்ன சொல்றாருன்னா, 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து நான் ஸ்டாலினையும் Udhayanidhi Stalin ஐயும் பார்த்தேன். 25 நிமிடங்கள் வந்து அவங்களோட பேசி கொண்டிருந்தேன். அவங்க பேசுகிறப்ப அவங்க இன்னவரெல்லாம் சொன்னாங்க, நான் வந்து சின்னவருக்கு பொறுப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டாலின்கிட்ட கேட்டேன். காவல்துறை அமைச்சகத்தையும் அவர்கிட்டே கொடுங்கன்னு சொன்னேன். சின்னவர் நல்லா செயல்படுறாருன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஓராண்டுக்கு முன்பாக ஸ்டாலினையும் Udhayanidhi Stalin ஐயும் ரகசியமாக சந்திச்சங்கிறத இப்ப வெளிப்படையாக போட்டு உடைச்சிட்டாரு savukku shankar. ஒரு விதத்துல எப்படி பார்க்கப்படுதுன்னா, இவ்வளவு தீவிரமாக திமுக விமர்சித்தவர், தனிநபர் தாக்கல் கொடுத்தவர், அந்த சவுக்கை திமுக தரப்புலேருந்து ஏன் அணுகி அவரை ஏன் ஸ்டாலினையும் Udhayanidhi Stalin ஐயும் சந்திக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தரப்பு வாதம். இன்னொரு தரப்பு வாதம் என்னன்னா, 2022 வந்து இவர் வந்து செப்டம்பர் மாதம் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள வச்சு சிறைக்குள்ள வந்து காவல்துறை பெரிய குடைச்சலை கொடுத்துச்சு. அன்னைக்கு அந்த சிறைத்துறையில் அதிகாரியாக இருந்தவர் செந்தில்குமார்னு ஒரு அதிகாரி, அவர் பெரிய அளவில் தொந்தரவு கொடுத்தாருன்னா சொன்னார். அப்படி அந்த சிறைக்கு போயிட்டு வெளில வந்த பிறகு அவர் வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் நான் போட்டி போட போறேன், அதை போட்டி போட்டால் எல்லாத்தையும் ஆதரவு கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த அடிப்படை தான் அண்ணன் seeman அவர்கள் கூட சவுக்கை வந்து அந்த சமயத்தில் அரவணைச்சிருந்தாங்க. அப்படி 2022ஆம் ஆண்டு சிறை விட்டு வெளிவந்த உடனே நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் உதயநிதியை எதிர்த்து போட்டி போடுவேங்கிற நிலைப்பாட்டை எடுத்துட்டார். இப்போ கடைசியாக கொடுத்த பேட்டிலையும் அதே சொன்னார், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் உதயநிதியை எதிர்த்து போட்டி போடுவேன் அப்படின்னு. அப்போ 2022லயே சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டி போடுவேன், உதயநிதி எதிர்ப்பேன் முடிவு பண்ண savukku 2023 ஜூலை மாதம் அதே உதயநிதி ஸ்டாலினை, அதே ஸ்டாலினை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த சந்திப்பு ரகசிய சந்திப்பாக நிகழ்த்தப்பட வேண்டிய அவசியம் என்ன? ஆளுநரை விமர்சித்த savukku ஒரு கட்டத்தில் வந்து ஆளுநர் ஆதரவு நிலைப்பாட்டு கூட போறாரு. ஆளுநரை நேரில் சந்திச்சு பார்த்துட்டு வர்றாரு. அந்த சந்திப்பு ரகசிய சந்திப்பா இல்லை, நேரடியாக சந்திப்பா இருந்துச்சு. இது ஒரு பக்கம். அப்படி ஆளுநரை சந்திச்சாரு, இந்த பக்கம் ஸ்டாலினையும் சந்திச்சிருக்காரு. ஸ்டாலினை போய் ரகசியமா சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பக்கம் அந்த குடும்பம் தான் தமிழ்நாட்டை வந்து அவ்வளவு கொள்ளையடிக்குது, தமிழ்நாட்டை சூறையாடுது, udhayanidhi stalin வீழ்த்தப்படணும் அப்படின்னு மக்கள் மன்றத்தில், அதாவது யூடியூப் போன்ற தளங்களில் உட்காந்து பேசிட்டு, இன்னொரு பக்கம் ஸ்டாலினை போய் ரகசியம் பார்த்து உதயநிதி ஸ்டாலினுக்கு பொறுப்பு கொடுங்க, நல்லா வேலை செய்தார் சின்னவர், அவரை வந்து இது பண்ணுங்க, கவனிங்க, அவருக்கே காவல்துறை அமைச்சரத்தை கொடுங்கன்னு ஸ்டாலின்கிட்ட போய் udhayanidhi stalin குறித்து பரிந்து பேச வேண்டிய அவசியம் savukku சங்கருக்கு என்ன வந்துச்சு? ஏன் போய் பார்த்தாரு? பார்க்க ஏன் ஒத்துக்கிட்டாரு? அதுவும் அந்த சந்திப்பு ரகசிய சந்திப்பாக ஏன் நிகழ்த்தப்படணும்? அப்படி நிகழ்த்தப்பட்ட சந்திப்பு குறித்து ஓராண்டு காலமாக வாய் திறக்காத savukku shankar அவர்கள் இப்போது தன்னை சார்ந்தவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க, தன்னோட ஊடகத்துக்கு நெருக்கடி வருது, தன்னை வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்கிறப்ப அதை உடச்சு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை இப்படி வச்சுக்கோமே, அவரை சந்திச்சுட்டு வர்றார் ஸ்டாலினையும் udhayanidhi ஸ்டாலினையும் savukku சந்திச்சு வர்றாரு. வந்த பிறகு அவங்களோட நடவடிக்கைகள் சரியா இல்லை, அவங்க வந்து மக்கள் நலனில் வந்து துளி கூட பற்றோட இல்லை, எது கேட்டாலும் அவங்க வேற மாதிரி சொன்னாங்க, அப்போதே முடிவு பண்ணேன் இந்த குடும்பம் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன் அப்படிங்கிறாரு. அப்போ அப்போதே முடிவு பண்ணிட்டாருன்னா ஏறக்குறைய 10 மாத காலம் அந்த சந்திப்பை வெளில சொல்லாம, அந்த சந்திப்புல பேசப்பட்டதை வெளில சொல்லாம இருந்தது இதுக்காக. சபரீசன் வந்து கையில கட்டியிருக்கக்கூடிய கடிகாரம் இவ்வளவு கோடிங்கிறது. ஆனா சபரீசன்ட்ட பல முறை அலைபேசியில பேசியிருக்காரு, சபரீசனையும் சந்திச்சிருக்காரு. இப்ப என்ன கணக்கு? எல்லாரும் எதிர்த்து பேசுறீங்க, அவரை சந்திக்கிறீங்க. ஆளுநரை எதிர்த்து பேசுறாரு, ஆளுநரை சந்திக்கிறாரு. சபரீசனை எதிர்த்து பேசுறாரு, சபரீசனோட ரகசிய சந்திப்பு. இந்த பக்கம் ஸ்டாலினை, udhayanidhi ஸ்டாலினை எதிர்த்து பேசுறாரு, கடும் விமர்சனம் பண்றாரு, எதிர்த்து போட்டி போடுறாங்கிறாரு. ஆனா அவங்களோட ரகசிய சந்திப்புன்னா பின்புலத்துல பேசப்பட்டது என்ன? வெறுமனே மக்கள் நலன், இந்த மண்ணின் மக்களின் நலன், அந்த அடிப்படையை வச்சுதான், savukku இந்த சந்திப்பு நிகழ்த்தினாரா? என்ன நலன் இருந்துச்சு? எடப்பாடி பழனிசாமியை பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஆதரித்த savukku ஜூலை மாதம் ஸ்டாலினை போய், udhayanidhi ஸ்டாலினை போய் பார்க்குறாரு. அது ஒரு ரகசிய சந்திப்பு. என்ன சொல்றாரு? என்ன பயன்படுத்திக்கங்கிறாரு. சவுக்கை வந்து ஸ்டாலினும் udhayanidhi ஸ்டாலினும் பயன்படுத்திக்கணுமா? அப்ப ஒருவேளை நான் பயன்படுத்திக்கிறேன்ப்பா அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா savukku அன்னைக்கு திமுக எதிர்த்து பேசுவாரா? அந்த பயன்படுத்துறங்கிறதுல என்ன பொருள் வருது நமக்கு?
அப்போ இது எதுவுமே பார்க்குறப்ப இவர் திமுகவோட தவறுகளை, குற்றங்களை, குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை பேசி இவர் வந்து மக்கள் நலனை வந்து சாத்தியப்படுத்த நினைக்கல. இவர் தனிப்பட்ட விருப்ப வெறுப்புக்கு அடிப்படையில், தனிப்பட்ட தேவை அடிப்படையில் வேற வேலை செய்யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதனால தான் அந்த வேலைகள் வந்து அம்பலமானதால தான் இப்போ savukku கை செய்யப்படுறப்ப பெரிய அளவில் அவருக்கு வந்து ஆதரவு இல்லை, பெருசாக யாரும் குரல் கொடுக்கவும் இல்லை. ஏன்னா அவர் வந்து நியாயத்தின்படி பேசுகிற ஆள் இல்லை. ஸ்ரீமதி தங்கை ஸ்ரீமதி வந்து மரணம், அது வந்து கொலைன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடே சொல்லுது, அந்த அளவுக்கு எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் savukku shankar வந்து அது வந்து தற்கொலை அப்படின்னு சொன்னார். சரி, அது அவரோட வாதம், அவரோட கருத்துன்னு கூட வச்சுக்கலாம். அந்த தற்கொலைன்னு நிறுவனத்துக்காக அந்த மகளை இழந்த, ஸ்ரீமதி இழந்த அந்த தாயை கொச்சைப்படுத்தி பேசினார், இழிவா பேசினார். அந்த சமயத்துல ஊடகங்களை வந்து பல ஊடகங்களை வந்து முடக்குது திமுக அரசு. முடக்கிற சமயத்துல சாவித்திரி கண்ணன் வந்து இந்த ஸ்ரீமதி மரணத்துக்காக கொலை அப்படிங்கிற தரப்புல அவர் பேசுறார். அப்படி பேசுறப்ப அந்த சாவித்திரி கண்ணன் கைது செய்யப்படுற சூழல் உருவாகுது. அந்த சமயத்துல savukku அந்த கைது நடவடிக்கையை இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, இதை திமுக அரசு செய்யக்கூடாதுன்னு பார்க்கல, அவரை கைது பண்ண சரின்னு சொல்லிட்டு கருத்து சுதந்திரம்னு சொல்லிட்டு தட்டை தூக்கிட்டு வருவாங்க, நாலு மிதி மிதிச்சு விடுங்க அப்படின்னு சொன்னவர் இதே savukku shankar. அப்ப நியாயம் தர்மம்லாம் அங்க பார்க்கல, எந்த நிலைப்பாட்டம்னா எப்படி வேணாலும் மாத்தி ஒரு கருத்துருவாக்கம் செய்வார். இப்ப என்னன்னா திமுக தரப்புல ஒரு செய்தி தொடர்பாளர் உட்கார்ந்து பேசுறாரு அப்படின்னா அவருக்கு திமுகவோட நிர்வாக செயல்பாடுகளுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக நானோ இல்லை வேற ஏதாவது அண்ணன்களோ உட்கார்ந்து பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியோட அரசியல் நிலைப்பாடுகளுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா சவுக்குக்கு எந்த இயக்கத்தையும் சாராதவங்கிறதுனால எந்த பொறுப்பும் இல்லை, வாய்க்கு வந்ததை பேசலாம், அவர் சொல்றதான் அவரோட நிலைப்பாடு. அப்ப அதனால அவர் என்ன வேணாலும் மாத்தி மாத்தி என்ன வேணாலும் பேசுவார், நியாயத்தெல்லாம் பேச மாட்டார். இப்ப நாம் தமிழர் கட்சியோட சின்னம் வந்து முடக்கப்படுது. முடக்கப்படுற வேளையில ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வலதுசாரியாக அறியப்படுறார். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் இருக்கக்கூடிய மேடையில சாணக்கியாவோட ஆண்டு நிகழ்வுன்னு நினைக்கிறேன், சாணக்கியாவோட ஆண்டு நிகழ்வுல நிர்மலா சீதாராமனை மேடையில் வச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியோட சின்னம் பதிக்கப்பட்டது அநீதி, அநீதிங்கிற வார்த்தையை பதிவு பண்றாரு. இப்படி பலர் வந்து பதிவு பண்றாங்க. மாரிதாஸ் வந்து நாம் தமிழர் கட்சி குறித்து 100 விழுக்காடு மாற்று கருத்து கொண்டவர், 100 விழுக்காடு வந்து பாஜக சார்பான கோட்பாடு கொண்டவர் தான். அவரே சொல்றாரு, அண்ணனோட பங்களிப்பை மறுக்க முடியாது, நான் கல்லூரி படிச்சு கொண்டிருந்த வேலையிலேயே அவர் வந்து களத்துல செயல்பட்டு கொண்டு வந்தார், அவர் கள போராளிங்கிறதுல மாற்று கருத்து இல்லைன்னு மாரிதாஸ் பதிவு பண்றாரு. இப்படி எல்லாரும் வந்து மாற்று கருத்து இருந்தாலும் மாற்று பார்வை இருந்தாலும் முரண்பாடுகள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை பேசினாங்க. ஆனா savukku shankar மட்டும் என்ன சொன்னார் அப்படின்னா, சின்னத்தையே நீங்க காப்பாற்ற முடியல, நீங்க என்ன நாட்டை காப்பாற்றுவீங்களான்னு சொல்லிட்டு எள்ளி நகையாடி ஒரு கேவலமான ஒரு சிரிப்பை சிரிச்சார்.
அப்படி எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து என்ஐஏ சோதனை வந்த பிறகு அதுக்கு இவர் ஒரு உள்நோக்கு கற்பிச்சு கோடி கோடியாக பணம் வந்துச்சு, ஆனால் saattai duraimuruganுக்கு வந்து தொடர்பு இருந்துச்சுன்னு சொல்லி வாய்க்கு வந்ததை பேசி இவர் ஒரு கருத்துவாக செஞ்சார். இப்படி முழுக்க முழுக்க அவரை பார்க்குறப்ப தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அடிப்படையில், தனிப்பட்ட தேவைகள் அடிப்படையில் அவர் வேலை செஞ்சாருங்கிறது முழுவதுமாக அம்பலமாக இருக்குது. அது முழுவதுமாக அம்பலமானதால அவர் நியாயத்தின் பக்கம் நிற்கல, அறத்தின் பக்கம் நிற்கல, அவர் தனது சுய தேவைக்கு எல்லாரையும் பயன்படுத்திக்கிட்டாரு. அந்த சூழலை வந்து தன் வசமாக்கிக்கிட்டா தெரிஞ்ச பிறகு இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கான ஆதரவு வட்டம் ஒட்டு மொத்தமாக தகர்ந்து போச்சு. அவர் வந்து என்ன பேசினாலும், அதுவும் அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் இருக்காங்க, அவங்களோட உட்கார்ந்து பேசுறப்ப என்ன பேசினாலும் குறைந்தபட்சமாக 4 லட்சம் 5 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுச்சு. ஆனால் கடைசியாக நான் கட்சி தொடங்க போறேன், செப்டம்பர் மாதம் கட்சி தொடங்க போறேன்னு சொன்னப்ப அது 2 லட்சம் பேரால கூட பார்க்கப்படலை. ஏன் இந்த பார்வை விஷயமா பேசுறேன்னா அவருக்கான இருப்பு குறைஞ்சு போச்சு. அதன் விளைவா அவர் கைது செய்யப்படுறப்ப 2022ஆம் ஆண்டு இருந்த அந்த அதிருப்தி, அந்த கோபம், savukku மீதான பிடிமானம், பற்று எல்லாம் இன்னைக்கு தகர்ந்து போச்சு. அவருக்கு வேணும், ஏன்னா அவர் பேசின பேச்சுக்கு வேணும், அவர் தப்பா பேசியிருக்காரு, அதுக்காக தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் சொல்ற நிலைக்கு அது தள்ளி விட்டுருச்சு. அப்ப இன்னைக்கு வந்து பெரிய இயக்கங்கள் யாரும் அவர் குரல் கொடுக்கல. அவரை சார்ந்த கார்த்திகா இருக்கட்டும், இல்லை வேலுமுருகனா இருக்கட்டும், இல்லையா லியோவுக்கு நெருக்கடி வந்தப்பையா இருக்கட்டும், இதுக்காக உதவி பண்ணது எல்லாமே அதிமுக தரப்பு. அங்கே முனுசாமி, தருமபுரியில் வந்து முனுசாமி ஐயா முன்னாள் அமைச்சர், அவர் உதவி பண்ணார். இங்கே வந்து புதுக்கோட்டை பக்கம் வேலுமுருகன் கைது செய்யப்படுறப்ப அங்கே விஜயபாஸ்கர் உதவி பண்ணார். அப்புறம் வந்து இந்த சார்ந்த இந்த savukku மீடியாவை சார்ந்தவங்கெல்லாம் கைது செய்யப்படுறப்ப எடப்பாடி பழனிசாமி கண்டித்து அறிக்கை விட்டார். தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் savukku ஊடகத்தோட அந்த நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து அறிக்கை விட்டார். அப்போ அதிமுக தான் துணையா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதிமுகவும் பகைச்சுக்கிட்டாருன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா கடைசியாக வந்து ஃபோர்த் எஸ்டேட் நினைக்கிறேன், ஃபோர்த் எஸ்டேட் கொடுத்த பேட்டியில் சொன்னால் கோச்சிக்க கூடாது, உண்மையாக வந்து எதிர்கட்சியாக வந்து நான் தான் செயல்பட்டேன், அதிமுக கோச்சிக்க கூடாது, அதிமுக கூட செயல்படல, நான் தான் செயல்பட்டேன் அப்படின்னு பேசிட்டார். அந்த பேச்சு அதில் ஸ்டாலினை, udhayanidhi stalin ஐ வந்து சந்திச்சேன்னு சொன்னது எடப்பாடி பழனிசாமிக்கு கோபத்தை ஏற்படுத்திருக்குமோ ஒன்றும் தெரியல. எடப்பாடி பழனிசாமி கைவிட்டுட்டாரு சவுக்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா savukku ஊடகத்தை சேர்ந்த அந்த கார்த்திக் அப்புறம் வந்து வேல்முருகன், அப்புறம் லியோ, இவங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்தப்ப அதற்கு ஆதரவாக கருத்து சொன்ன குரல் கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ நேற்று கேட்டிருக்காங்க. நேற்று வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாங்க, இந்த மாதிரி savukku shankar கைது செய்யப்பட்டிருக்காரு, அதை பற்றி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நான் அதை பற்றி நான் பார்க்கல, அதை பற்றி எனக்கு விவரம் தெரியல, பார்க்கல, நான் பார்த்ததும் சொல்றேன்னு சொல்லிட்டு நழுவி போறாரு. சவுக்கு ஊடகத்துக்கு நெருக்கடி வர்றது தெரியும். நெருக்கடிக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி 2 நாளைக்கு முன்னாடி அறிக்கை கொடுத்திருக்காரு. சவுக்கை சார்ந்தவங்க கைது செய்யப்படுறாங்க. கடைசியாக savukku shankar நேற்று கைது செய்யப்பட்டார். நேற்று முழுக்க சமூக வலைதளங்கள்ல அதான் பேசுபொருளாக இருந்துச்சு. அது நல்லா அதிமுக தரப்புக்கு தெரியும். அதிமுகவுக்கு ஆதரவாக savukku shankar வேலை செஞ்சதும் இணைஞ்சிருந்ததும் தெரியும். தெரிஞ்சும் savukku shankar கைது செய்யப்படுறது குறித்து கேட்கிறப்ப கைது பண்ண திமுக அரசு, திமுக என்ன பண்ணாலும் அதிமுக விமர்சனம் பண்ணும். ஆனா இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அது கண்டனத்துக்குரியது அப்படின்னு கூட வார்த்தை சொல்லல. கைது செய்யப்பட்டிருக்காரு, அது பழிவாங்கும் போக்கு கண்டனத்துக்குரியது சொல்லலாம். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி நீங்க ஆதரவா அறிக்கை கொடுத்துருக்கீங்க, savukku media வச்சிருந்தவங்க கைது செய்யப்பட்டப்ப அறிக்கை கொடுத்துருக்கீங்க. ஆனா இந்த இடத்துல அப்படி பேசவே இல்லை. எனக்கு தெரியாது, நான் தெரிஞ்சுக்கிட்டு பேசுறேன், விவரம் தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா கடைசியாக ஃபோர்த் ஸ்டேட் தமிழ்ல வந்து அப்போ ஸ்டாலினை பார்த்தேன்னு சொன்னது, udhayanidhi stalin ஐ பார்த்தேன்னு சொன்னது, அப்புறம் அதிமுக எதிர்கட்சியாக செயல்படல, நான் தான் எதிர்கட்சியாக செயல்படுறேன்னு சொன்னது. அதனால அது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தரப்பு கோபத்தை அதிருப்தியை உருவாக்கியிருக்கலாம். அதன் வெளிப்பாடாக அவங்களும் கைவிட்டுருக்கலாம். அப்ப பெரிய வட்டம் சமூக வலைதளத்தில் வந்து பெரிய வட்டம் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக இருந்துச்சு. அவங்க யாருன்னா ஒரு நியாயத்தின்பால் பேசக்கூடியவங்க. savukku shankar வந்து ஆளும் ஆட்சியோட தவறுகளை, குற்றங்களை, குறைகளை சாடுறாங்கிறப்ப சரி நியாயத்தை பேசுறான் அந்த மனுஷன் அப்படின்னு குரல் கொடுத்தவங்க. அவங்கெல்லாம் சவுக்கோட உண்மையான முகத்தை அறிந்த பிறகு அவங்கெல்லாம் மெல்ல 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 விலகிட்டாங்க. விலகி வந்து சவுக்குக்கான ஆதரவை வந்து பின்வாங்கிட்டாங்க. கடைசியாக வந்து அதிமுக தான் ஆதரவாக இருந்துச்சு. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் வந்து குரல் கொடுத்து வந்தாங்க. இந்த சமயத்தில் இப்போ அதிமுக தரப்பையும் எடப்பாடி பழனிசாமியையும் savukku shankar பகைச்சுக்கிட்டாரு, இல்லை அவங்களையும் கோபத்துக்கு உள்ளாக்கிட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. அதனால இப்போ குரல் கொடுப்பதற்கு ஆள் இல்லை. ஒரு காலகட்டத்தில் வந்து ஒட்டுமொத்த சமூக வலைதளத்தை வந்து ஆதிக்கம் செஞ்ச யூடியூப் தளத்தை வந்து பெரிய அளவில் இடம் பிடிச்ச savukku shankar அவர்கள் இன்னைக்கு அவர் கை செய்யப்படுறப்ப யார் குரல் கொடுப்பா அப்படின்னு எதிர்பார்க்குற அளவுக்கு குரல் கொடுக்க ஆள் இல்லாமல் ரொம்ப குறுகி போனார். இல்லை என்னன்னா அவரை திட்டமிட்டு இந்த சமயத்தை கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு மாத காலத்துக்கு வந்து நீதிமன்றம் விடுமுறை. அப்போ பிணை கிடைப்பதையும் சிக்கல் இருக்குது. கஞ்சா வழக்கு போட்டிருப்பதால இன்னும் பல வழக்கு நிலுவையில் இருக்குங்கிறதால அடுத்தடுத்து பிடி விளாண்டு வைப்பாங்க, வழக்கு வைப்பாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் 1.5 மாத காலமாவது குறைந்தது, குண்டாஸ் போடாத பட்சத்தில் ஒரு 1.5 மாத காலமாவது அது வெளில வரத்துக்கு ஆகும். அது வரைக்கும் ஒரு தாக்கு பிடிச்சி உளவிய வலிமையோடு வருவாராங்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா யூடியூப் தளத்தில் கோப ஆவேசமாக வீர ஆவேசமாக பேசலாம், ஆனால் உளவிலாக எந்த நிலைமையில் இருக்கான்னு நமக்கு தெரியலை. அப்போ ஒரு முக்கியமான கூட்டு தான் ஞாபகத்துக்கு வருது, தகுதியுள்ளவை தப்பித்து பிழைக்கும்பாங்க. அவர் தப்பிச்சு பிழைக்கிறாரா இல்லையாங்கிறத வந்து நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.